ஐயா அனைவருக்குமே வணக்கம். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம் ஏழு நாட்கள், வாரத்தின் ஏழு நாட்கள் எந்த நிற ஆடைகளை அணிந்தால் அந்த நாட்களில் செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி கேட்க போகிறோம்னா பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கிழமைகளில் எந்த நிற ஆடைகளை அணியக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக இருக்க போது, ஆகிய முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். அதாவது பார்த்திங்கன்னா, எந்த நாளில் எந்த நிற ஆடையை அணியக்கூடாதுன்னு சில விளக்கங்கள் ஆன்மீகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம அனைவருமே எந்த கிழமையில எந்த நிற ஆணையை ஆடையை அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுருப்போம். போன பதிவுலையும் அதை நம்ம பார்த்தோம். இப்போது எந்த நாளில் எந்த நிற ஆடையை அணியக்கூடாதுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவாக ஆன்மீகத்தின்படி வாரத்தில் ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறத்தில் ஆடை அணிவது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தின்படி இந்த நாளில் இந்த நிற ஆடை அணியக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அப்படி பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் கருப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்த்து விடுங்கள், வேண்டாம். கருப்பு நிற ஆடைகள் ஞாயிற்றுக்கிழமையில் அணிவதை தவிர்த்து விடணும். ஏன்னா நெகட்டிவான சில அதிர்வலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமையில் சிவப்பு நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். நம்ம போன பதிவில் சிவப்பு சொல்லியிருந்தோம். ஆனால் வெள்ளையில் கலந்த சிவப்பு தான் அணியணும்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு, அதாவது ஃபுல்லாக டோட்டலாக சிவப்பு நிறத்தில் வரக்கூடிய ஆடைகளை அணிவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் பார்த்திங்கன்னா பச்சை நிற ஆடைகளை அணிவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது செவ்வாய்க்கிழமையில். அடுத்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை நிற ஆடையை அணிவதை தவிர்ப்பது நல்லது. வியாழக்கிழமை கருப்பு நிற ஆடைகளை தவிர்ப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிவதை தவிர்ப்பது நல்லது. சனிக்கிழமை வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை தவிர்ப்பது நல்லது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு கிரகத்தை பிரதிபலிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் உள்ள ஏழு நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துடன் தொடர்புடையது. அந்த நாளில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய நிறத்தில் நாம் ஆடை அணிவதன் மூலமாக நல்ல பலன்களை பெறலாம். அதுவே அந்த நாட்களில் கிரகத்திற்கு எதிர்வினையாக கருதக்கூடிய நிறங்களை நாம் பயன்படுத்துவதன் மூலமாக தீய விளைவுகளை அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இப்போ நம்ம சொன்ன இந்த அட்டவணையின்படி பார்த்திங்கன்னா எந்த கிழமைகளில் எந்த நிற ஆடையை அணியக்கூடாது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆகவே இனி வரக்கூடிய நாட்களில் இது போன்ற நீங்கள் வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா?
இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடித்த எல்லா நபர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கிரகங்களுடைய நிறங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் நிறைய போன பதிவுலேயும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ என்னென்னா கிரகங்களுடைய கலர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் கனிந்த சிவப்பு. கிரகங்களுக்கான நிறங்களும் நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சந்திரன் தூய வெள்ளை நிறம், தூய்மையான வெள்ளை நிறம். செவ்வாய் பவள நிறம். புதன், இது கிரகங்களுக்கான நிறங்கள் சரிங்களா, பச்சை நிறம். குரு பகவான் அதாவது வியாழன் பொன்னிற மஞ்சள். சுக்கிரன், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பட்டு போன்ற வெண்மை, பட்டு போன்ற வெண்மை நிறம். அடுத்து சனி பகவான், சனி கிரகம். சனி கிரகம் எடுத்துட்டிங்கன்னா கருப்பு அல்லது நீல நிறம், கருப்பு நீல நிறம். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு, ராகு பார்த்தீங்கன்னா கத்திரிப்பு நிறம். அடுத்து கேது, கேதுன்னு எடுத்துட்டிங்கன்னா பல நிறங்கள் சேர்ந்தவை தான் கேது. இந்த நிறந்தாம்னு இல்லை, பல நிறங்கள் சேர்ந்தது. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் அவற்றின் குணங்களுக்கு ஏற்ப ஆடையின் நிறங்கள் இருக்கும். அந்த நிறங்களுக்கு ஏற்ப நீங்களும் ஆடையை உடுத்தினீர்கள் என்றால் அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும் அப்படின்னு சொல்லி பலராலும் நம்பப்படுது. இந்த தகவல்கள் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது போன்ற மிக அற்புதமான தகவல்கள் வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.